லோகேஷ் இன்னைக்கு number 1 director in Tamil cinema. அவரோட சூப்பர் ஸ்டார் இணையறாரு, ரெண்டு நம்பர் 1 இணையறாங்க அப்படின்றதுனால இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, ரஜினியும் டிஆரும் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் இந்த பாட்டுக்கு. எப்படி ஹுக்கும் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு ஆந்தமா மாறிச்சோ அந்த மாதிரியான ஒரு பாடலா இந்த பாட்டு வந்திருக்கு. ஒரு ஆடியோ லான்ச்ச கூட சொல்லியிருந்தாரு, தலைவருக்காக உயிரே கொடுப்பேன், நல்லா பாட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. மக்கள் ரசிக்கிறாங்க, அவ்வளவுதான். ரஜினி படம்னா இதெல்லாம் எதிர்பார்த்து போற ஃபைட் இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், காமெடி இருக்கணும்.
ஆனால் அந்த பாட்டில் ரஜினியே காட்டலையேப்பா. காக்கா கழுகு கதை அப்படின்னு ஒரு கதையை வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் காயின் பண்ணியிருந்தாரு. இப்போ யாரு காக்கா யாரு கழுகுன்றதை தாண்டி இவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை, ஒருத்தர் அரசியலுக்கு வந்துட்டாரு. அது சார்ந்த ஏதாவது கதைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, குட்டி ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும். பட்
ஆனால் குட்டி ஸ்டோரி இவர் எப்படி சொல்லுவார்? குட்டி ஸ்டோரி சொல்றவர் அவர் இல்லை.
இல்ல ஃபர்ஸ்ட் இவருதான், இவருக்கு அப்புறம் தான் அவரு. ஆக்சுவலா இவரை பார்த்தா அவர் காப்பி அடிச்சார். சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த டைட்டில் கார்டு வரும் போதே நமக்கு நம்ம கொடுத்த பைசாக்கு அது வந்து வசூல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படம் வெகு விரைவில் வந்து வெளியாக இருக்கிறது. அது குறித்தான அப்டேட்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. 2-3 சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆடியோ லான்ச் குறித்த அப்டேட்டு இன்னொரு ஸ்பெஷலான தகவலோட நவீன் நம்மளோட இருக்கார். வணக்கம் நவீன்.
வணக்கம் ஆர்வி. ஆடியோ லான்ச், அதுவும் வந்து ரஜினி சார் படத்தோட ஆடியோ லான்ச்னும் போதே அதுவே வந்து ஒரு படம் மாதிரியான செலிப்ரேஷனாக தான்.
அந்த ஒரு 3 மணி நேரம் ஈவெண்ட், 4 மணி நேரம் ஈவெண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்குற அளவுக்கான அவ்வளோ ஒரு லைவ் கான்சர்ட் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிப்போடு இருக்கும். அந்த ரசிகர்களோட அந்த ஆர்ப்பரிப்பெல்லாம் கேட்குறப்ப அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். சொல்லுங்கள்.
எஸ், அதுதான். ஏன்னா வந்து ரஜினி சார் லோகேஷ் கனகராஜோட இணையறாரு அப்படின்னும் போது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்துச்சு, கூலி அப்படின்ட்டு வந்து பேர் வச்சாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு அது. ஏன் வந்து தலைவருக்கு ஏன்பா பழைய டைட்டில் புது டைட்டில் எதுவும் யோசிக்க மாட்டீங்களா
அதுவும் சரத்குமார் படத்தோட டைட்டில் எடுத்து வைக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி எல்லாமே ஓடிட்டு இருக்கு.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சு. பட் லோகேஷ் எது பண்ணாலும் யோசிச்சு தான், நம்ம பேசும்போது லோகேஷ்க்கு தெரியாது அது. ஸோ கண்டிப்பாக அது ஆப்டான ஒரு டைட்டில் தான் இருக்கும்னு நான் நம்புறேன். படம் அதை ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நம்புறேன். நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இந்த படத்துல இடம் பெற்றாங்க. சத்யராஜ் சாரா இருக்கட்டும், நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், ஸ்ருதி ஹாசன், இப்போ ரீசெண்டாக வந்து அமீர் கான் இப்படின்ற ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறதுனால இந்த படத்துக்கான ஹைப் அப்படின்றது ஸ்கை லெவல்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கபாலிக்கு இந்த மாதிரியான ஒரு ஹைப் இருந்துச்சு. ஏன்னா வந்து சூப்பரா அதுக்கு வந்து ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளைட்லலாம் தானு அவர்கள் ப்ரமோட் பண்ணியிருந்தாரு. அது ஒரு மிகப்பெரிய ஹைப் வந்து கிரியேட் பண்ணிச்சு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்துக்காக ஒரு லீவ் விடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது கபாலிக்கு தான் முதல் முதல் நடந்துச்சு. அதுவும் அந்த அந்த பாட்டு, அந்த ஓப்பனிங் சீனு, அப்புறம் அந்த ஒரு டைலாக்கு, அதெல்லாமே வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. ஆனால் அதே அந்த அளவுக்கு ஒரு ஹைப் தானே இப்போ இந்த கூலி படத்துக்கும் இருக்குது.
கண்டிப்பா ரஜினி படம்னாலே ஃபர்ஸ்ட் ஹைப் இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் வந்து லோகேஷ் இன்னைக்கு number 1 director in Tamil cinema.
அவரோட சூப்பர் ஸ்டார் இணையறாரு, 2 நம்பர் 1 இணையறாங்க அப்படின்றதுனால இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. படத்தோட அப்டேட்ஸுமே அந்த ஹைப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே தான் போச்சு. ஃபர்ஸ்ட் சிட்டுக்கு அப்படின்ட்டு ஒரு பாட்டு வந்துச்சு. டிஆர் கூட ஆடி இருந்தாரு, செம்ம வைபா ஆடி இருந்தாரு. ஆக்சுவலா இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அவர் கூட வரதா ஒரு தகவல் இருக்கு. ஒரு லைவ் பெர்ஃபார்மன்ஸ் கூட பண்ண போறாராம். ஒரு
முத்தமழை மாதிரி இந்த ஒரு சிட்டுக்கு வருமா?
டிஆர் வெர்ஷன் வரும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, ரஜினியும் டிஆரும் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் இந்த பாட்டுக்கு அப்படின்ட்டு. அது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது மோனிகா அப்படின்ற ஒரு பாட்டு வந்துச்சு, அதுவுமே சென்சேஷன். பூஜா ஹெக்டே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
சென்சேஷனோட ஒரு சின்ன சர்ச்சையும் வந்துருந்துச்சு. ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஐட்டம் சாங் வைக்கணுமா அப்படின்ற ஒரு சாங்கே இல்லாமல் படம் எடுக்க முடியுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிஷ்கின் பேசியிருந்தார். சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒரு ஆளோட படத்தில் திருப்பி வந்து ஐட்டம் சாங்கை இவர் லோகேஷ் கொண்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் சொன்ன அந்த விஷயங்கள் 50 ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண்ணை ஆட விடணுமான்ற மாதிரி ஒரு சர்ச்சைகள் எல்லாமே தொடர்ச்சியாக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனாலுமே அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி 25 மில்லியன் 50 மில்லியன் சொல்லிட்டு அடுத்தடுத்த இலக்குகளை நோக்கி போய்கிட்டே இருக்குது.
அதுதாங்க மக்களோட மனப்ப. நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. மக்கள் ரசிக்கிறாங்க, அவ்வளவுதான். ரஜினி படம்னா இதெல்லாம் எதிர்பார்த்து போற ஃபைட் இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், காமெடி இருக்கணும்.
ஆனால் அந்த பாட்டில் ரஜினியே காட்டலையேப்பா.
அது வந்து சஸ்பென்ஸா வச்சிருப்பாங்க, மேபி வரலாம். ஏன்னா இதே ஒரு விமர்சனம், நீங்க வச்ச விமர்சனம் தான் ஜெயிலருக்கும் வந்துச்சு. அந்த காவாலா பாட்டு ரிலீஸ் ஆகும்போது ரஜினி ரெண்டு ரெண்டு ஷார்ட்ஸ்லாம் காட்டுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சு. மேபி இது ரஜினிக்கு சம்மந்தப்படாத ஒரு பாடலா கூட இருக்கலாம். படத்துல வேற ஒரு சுச்சுவேஷன் கூட இந்த பாடல் வரலாம். அது படம் வந்தாதான் தெரியும். சரி, அடுத்ததா வந்து இப்போ ரீசெண்டா பவர் ஹவுஸ் அப்படின்ற ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. எப்படி ஹுக்கும் வந்து ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு ஆந்தமா மாறிச்சோ அந்த மாதிரியான ஒரு பாடலா இந்த பாட்டு வந்திருக்கு. ஏன்னா அனிருத் வந்து தலைவரோட ஒரு பெரிய ஃபேன், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மற்றவங்க எல்லாருக்கும் போடுறதை விட ரஜினிக்கு வந்து ஸ்பெஷலாவே போடுவாரு. ஒரு ஆடியோ லான்ச்சை கூட சொல்லியிருந்தாரு, தலைவருக்காக உயிரே கொடுப்பேன், நல்லா பாட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஒரு வெறித்தரமான ஃபேன் அவரு. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாஸ் சாங் அப்படின்றது வந்து எப்பவுமே எடுப்பார். இப்ப நீங்க பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா பேட்டா பராக் அப்படின்ற ஒரு சாங் இருக்கும், ஜெயிலர்ல ஹுக்கும், லேட்டஸ்டா அந்த வேட்டையன்ல கூட ஒரு மாஸ் சாங்ஸ் வந்து இருந்துச்சு, ஹண்டர் வன்டார் அப்படின்ற ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஸ்பெஷலா ஃபேன்ஸுக்காகவே அணி வந்து ஒரு பாட்டு எப்பவுமே போடுவாரு. அந்த மாதிரியான ஒரு பாட்டு தான் பவர். லிரிக்ஸா நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தாறுமாறா இருக்கு. அப்படி வந்து செதுக்கி செதுக்கி அரி வந்து எழுதியிருக்காரு. கண்டிப்பா அதெல்லாம் லைவ்ல பார்க்கும்போது உண்மையிலே ரஜினி சார் ஃபேன்ஸுக்குலாம் வந்து ஒரு செம்ம எக்ஸைட்டடான மொமெண்ட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரஜினி சாரோட ஸ்பீச், ஏன்னா வந்து ரஜினி சார் எந்த மேடை ஏறினாலுமே அந்த மேடையை தனக்கானதா மாத்திப்பாரு. அதனாலதான் அவர் வந்து இத்தனை நாளா வந்து இத்தனை வருஷமா வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. ரீசெண்டா கூட வேல்பாரி அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரஜினி சார் சொன்னது அவ்வளோ ஜாலியா இருக்கும், அவ்வளோ யதார்த்தமா இருக்கும். அப்படியே ஒட்டுமொத்த அட்டென்ஷனும் அவருடைய பேச்சு மேலதான் இருக்கும். அது இந்த ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லுமே அவர் பண்ணிட்டு வராரு. அதே சமயம் வந்து
ஆடியோ லான்ச் மட்டும் இல்லை, முருகர் மாநாட்டில் அவர் பேசின விஷயமாகட்டும் சரி, பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரஜினி பேசின ஒரு சில விஷயங்கள் சர்ச்சை ஆகிட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்துலையுமே அந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாமா? காக்கா கழுகு கதை அப்படின்னு ஒரு கதையை வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் காயின் பண்ணியிருந்தார்.
இப்போ யாரு காக்கா யாரு கழுகுன்றதை தாண்டி இவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை, ஒருத்தர் அரசியலுக்கு வந்துட்டார். அது சார்ந்த ஏதாவது கதைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, குட்டி ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும். பட்
ஆனால் குட்டி ஸ்டோரி இவர் எப்படி சொல்லுவார்? குட்டி ஸ்டோரி சொல்கிறவர் அவர் இல்லை.
இல்ல ஃபர்ஸ்ட் இவரு தான், இவருக்கு அப்புறம் தான் அவரு. ஆக்சுவலா இவரை பார்த்தா அவர் காப்பி அடிச்சாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரஜினி ஏற எல்லா மேடைகளுமே வந்து ஒரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி சொல்லுவார். தன்னோட வாழ்க்கையில் நடந்த பல ஸ்டோரியை வந்து ரசிக்கும்படியா சொல்லுவார். அதுதான் வந்து ஒரு சூப்பரான விஷயம். அதுல எல்லாருமே பேசுறாங்க. நிறைய நடிகர்கள் வந்து புரியாம கூட பேசுவாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்றதே வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் நமக்கு புரியும். அந்த மாதிரி நடிகர்கள்லாம் இருக்கும்போது ரஜினி அவர்கள் பேசுறது வந்து ரொம்ப யதார்த்தமா இருக்கிறதுனால மக்கள் ஈஸியா கனெக்ட் ஆக முடியும். நீங்க சொன்ன மாதிரி காக்கா கழுகு, ஆக்சுவலி அவர் யாரையும் மீன் பண்ணி சொல்லாத, அவரே கிளாரிஃபை பண்ணிட்டாரு. நான் வந்து பொதுவாக தான் சொன்னேன், நீங்க வந்து இந்த நடிகர் அந்த நடிகர் அப்படிலாம் எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அது வந்து அந்த படத்துக்கு ஒரு ப்ரமோஷன் அமைஞ்சிச்சு அப்படின்றது உண்மைதான். ஏன்னா ரஜினி இருக்காரு அப்படின்னாவே அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் தேவைப்படாது மேக்ஸிமம். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது அது வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த படத்துக்கான ஹைப்பை இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுது. அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி எதிர்பார்க்கலாம் இதுலயும். ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு நடிகரை குறிப்பிட்டுலாம் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு நடிகர் மட்டும் இல்லை, ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் அவர் இருக்கார்.
ஸோ அதனால வந்து மேக்ஸிமம் அவர் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் ஒரு சூப்பரான ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு, அது மட்டும் நான் உறுதியா சொல்ல முடியும். அண்ட் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தான் லைஃப்ல நடந்த விஷயத்த வந்து ரொம்ப யதார்த்தமா சொல்றதுனால வந்து நம்ம பல பேருக்கு அது இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அவர் சிகரெட் பிடிச்சதா இருக்கட்டும், அவரை ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவமானப்படுத்தி ஏவிஎம் ஸ்டுடியோ வந்து நடந்து வந்த ஸ்டோரிலாம் வந்து தர்பார் ஆடியோ லான்ச்சை சொன்னார். இப்படி ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுமே தன்னோட லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை வந்து ரொம்ப அழகா சொல்றது, அதுதான் வந்து ரஜினி சார் தன்னை தாழ்த்தி மற்றவங்களை உயர்த்தி சொல்றது தான் ரஜினி அவர்களுடைய பண்பு. இப்ப ரீசெண்டாக கூட வேல்பாரியோடைய அந்த ஒரு ஈவெண்ட்ல வந்து அறிவாளி கமல் அவரை கூப்பிட்டுருக்கலாம், இல்ல வந்து சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாம். இத்தனை வயசுலயும் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன் நடந்து போற என்ன ஏன்பா கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி கிண்டலா சொல்லியிருந்தாரு. அது கூட நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். சார் நீங்க எப்படி வந்தாலும் நாங்க பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கோம் சார், உங்களை திரையில பார்த்தோன்னா போதும், அந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு போதும் சார், அதுவே ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல் எங்களுக்கு கொடுக்கும். அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த டைட்டில் கார்டு வரும்போதே நமக்கு நம்ம கொடுத்த பைசாக்கு அது வந்து வசூல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி கூலிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு அப்படின்றது உண்மைதான். படத்தினுடைய ட்ரெய்லர் வராது அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் சொல்றாங்க. ஸ்ட்ரைட்டா வந்து படம் தான் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. ஆமீர் கான் எந்த மாதிரியான விஷயங்கள் நடிக்க போறாரு, LCU-ல இந்த படம் இருக்குமா இருக்காதா, இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், கமல் வந்து சீஃப் கெஸ்டா இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வராரு அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஏன்னா சமீபத்தில் தான் ஒரு ராஜ்யசபா எம்பி ஆயிருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து ரஜினி அவர்கள் உட்பட பல முக்கியமான தலைவர்களை சந்தித்து பேசியிருந்தார் கமல். அதனால் கமல் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பல பேர் வந்து சொல்கிறாங்க.
இல்லை, இதை தாண்டி ரஜினி கமல் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
அது மட்டும் இல்லை, ஒருவேளை இந்த படம் LCU வந்துச்சு அப்படின்னா அது டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் வருவார். ஏன் அப்படின்னா LCUக்குள்ளே விக்ரமும் இருக்குது, லியோவும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அப்படி கமல் வராருன்னா விஜய் வரணும்ல.
To be continued.
Okay, actually வந்து அந்த மாதிரி இருக்கிற வாய்ப்பு இல்லை. இது ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் அப்படின்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாரு.
இன்னொரு இல்ல, லியோக்கு அப்படி சொல்ல இருக்கலாம், அவர் கடைசி வரைக்கும் லியோக்கு வருமா LCU-ல இருக்குமா இல்லையா அப்படின்றது சொல்ல.
அப்படி தான் லியோக்கும் சொன்னார்.
பட் இது ஸ்டார்ட் பண்ணும்போது இது ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் அப்படின்றது தான் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக ரீசெண்டாக கூட லோகேஷ்ட ஒரு இன்டர்வியூல கேட்குறாங்க, இந்த படத்துல கமல் சார் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பதில் சொல்லியிருந்தார். எப்படி விக்ரம் படம் வந்து கமலுக்காக எழுதப்பட்டதோ அதில் ரஜினி நடிக்க முடியாதோ அதே மாதிரி இந்த படமும் வந்து ரஜினிக்காக எழுதப்பட்டது, இது வந்து ரஜினிக்கான படம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுல இருந்து இந்த படம் LCU இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. மேபி ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா LCU அப்படின்றது ஒரு பிராண்டாவே மாறிடுச்சு. ரஜினி சார்
லியோ படத்துலேயும் கமல் அவர்கள் வரவே இல்லையே, அந்த ஒரு குரல் மட்டும் தானே.
அதுதான். ஏன்னா அது வந்து அந்த ஸ்பெகுலேஷன் இருந்துச்சு LCUவா இல்லையா அப்படின்ட்டு. பட் இந்த படம் ஓப்பனிங்காக சொல்லிட்டு மேபி ஒரு சஸ்பென்ஸ் இருக்கலாம், சொல்ல முடியாது. மேபி எப்படி ரோலெக்ஸ்க்கு வந்து அப்படியே சொன்னாங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் சூர்யா நடிக்க போறா அப்படின்னு யாருக்குமே தெரியாது விக்ரம்ல. LCU அப்படின்றதும் அப்போ ஒரு புது கான்செப்ட், அப்பவும் யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி சஸ்பென்ஸ் இருக்கிற வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவேளை கமல் அவர்கள் வந்தானா நம்ம ஓரளவுக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அது LCUவா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த. அதை தாண்டி அமீர் கான் ஒரு மிகப்பெரிய பாலிவுட் சூப்பர் ஸ்டார், அவர் இங்க வந்து ஒரு கேமியோ பண்றாரு அப்படின்னும் போது அது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா லோகேஷோட எல்லா படங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த 5 to 10 minutes லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ வரும். அந்த கேமியோ வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். நம்ம ரோலெக்ஸ் பார்த்துருப்போம், லியோல வந்து கமல் சாரோட வாய்ஸ் பார்த்துருப்போம். அந்த மாதிரி இந்த படத்துல அமீர் கான் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு சில கேமியோஸும் இந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது யார் யாருன்னு தெரியல. மேபி கமல் சார் கூட அந்த லிஸ்ட்ல இடம்பெறலாம்,
காத்திருந்து பார்க்கலாம்.
காத்திருந்து பார்க்கலாம். So
We are waiting.
இதுவும் வந்து அவர் டைலாக் தான். ஸோ எஸ், ஆகஸ்ட் 2ஆம் தேதி இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வந்து
கமல் ஸ்டைல சொன்னா பார்த்துக்கலாம்.
தளபதி மாதிரி ஒரு படம் கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து லோகேஷ் ரொம்ப நாளாக ஆசைப்படுது. பல மேடைகளில் வந்து லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரஜினி சாருக்கு நான் ஒரு படம் பண்ணேன் அப்படின்னா தளபதி ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்ட்டு. ரீசெண்டாக கூட ரஜினி சார் இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு இன்னொரு தளபதியை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னதாகவும் லோகேஷே ஒரு
இல்லை, அந்த ஒரு சில சீன்ஸ் எல்லாமே அவர் தளபதியில் அவர் நிற்கிற மாதிரியான சீன்ஸ் அப்படியே ரீக்ரியேட் பண்ண மாதிரியான விஷயங்கள் தானே இருந்துச்சு.
நிறைய அவருடைய இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் அந்த பாட்டில் கூட தொடரா பார்க்கலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. அவருடைய பழைய திரைப்படங்கள்
எப்படி அஜித்துக்கு ஜிபியூ இருந்துச்சோ அந்த மாதிரி ரஜினிக்கு வந்து கூலி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
வாய் இல்ல அப்படி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
எல்லா ரெஃபரன்ஸையும் முக்கால்வாசி எடுத்து உள்ள வச்ச மாதிரி.
லோகேஷ் வந்து கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிற ஒரு டைரக்டர். எந்த ஸ்டாரா இருந்தாலும் கதை தான் அங்க பேசுமே தவிர ஒருத்தருடைய பழைய ரெஃபரன்ஸ் வச்சா மட்டும் அந்த படங்கள் வந்து ஓடிடாது. அதுக்கு உதாரணம் பல படங்களை நம்ம வந்து சொல்லலாம். ஜிபி வந்து நல்லா ஓடிடுச்சு அப்படின்றதுக்காக வந்து நம்ம அதை கம்பேர் பண்ணக்கூடாது. பட் லோகேஷ் அப்படி பண்ண மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு ஃபிலிமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ இது எப்படி இருந்தாலும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தலைவர் ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மோட் தான் சொல்லணும். அந்த ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த ஆடிட்டோரியம்ல தலைவரை கொண்டாடுற மாதிரியான அந்த மொமெண்ட் வந்து நீங்க ஒரு படம் பார்த்தீங்கன்னா கூட அது கிடைக்காது. நீங்க அதை உள்ள போய் என்ஜாய் பண்ணாதான் அதோட ஃபீலை உங்களால உணர முடியும். ஸோ நானும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். பாஸ் கிடைக்குமா தெரியலனா இப்பயே அந்த பாஸ்க்கான டிமாண்ட் வந்து பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு.
ஸோ அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் இன்னும் பல மடங்கு அதிகமாகும் அப்படின்றது தான் உண்மை. ஆகஸ்ட் 14 இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இல்லை இன்னொரு பிரச்சனை என்ன, வார் 2 அப்படின்ற அந்த படத்தோட இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இங்கே ஓகே ரஜினி சார் தான் எல்லா இதுலையும் அவர் தான் பிடிக்க போறாரு அப்படின்றது ஒரு விஷயம். நார்த்ல வந்து இந்த மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து வார் 2 ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ சொல்லிட்டு இருக்கு. அதனால இந்த படத்துக்கு அந்த தேட்டர்ஸ் கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு சிக்கல் எழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கூடிய விரைவில் நமக்கு வந்து கிளியர் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். Sun Pictures Kalanithi Maran sir, அவருக்கும் ரஜினி சாருக்கும் உள்ள அந்த நெருக்கம் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுமே பார்த்துருப்போம். ரஜினி சார் எவ்வளோ பேசுறாரோ அவருடைய பேச்சுக்கு எவ்வளோ ரசிகர்கள் எதிர்பார்ப்போட இருப்பாங்களோ அதை விட அதிகமாக வந்து கலாநிதி மாறன் சாரோட ஸ்பீச்சுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய நீங்க எந்திரன் ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இல்லை வந்து ஜெயிலர் ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், தலைவன் வந்து சும்மா ஸ்டேஜ் ஏறிட்டாரு அப்படின்னா ஃபுல் ரஜினி ஃபேனாவே மாறிட்டாரு. இந்த பாஷா படத்துல ஒரு டைலாக் வரும், நான் ஃபர்ஸ்ட் ரவுடிடா அப்புறம் தான் இந்த காலேஜ்லாம் அப்படின்ற மாதிரி. அவர் ஸ்டேஜ் ஏறிட்டாருன்னா நான் ஃபர்ஸ்ட் ரஜினி ஃபேன்ரா அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரொடியூசர் இதெல்லாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதுக்கும் வந்து நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நான் லாஸ்ட் டைம் பேசும்போது கூட இந்த 72 வயசுலயும் வந்து ரஜினி சாருக்காக இத்தனை ப்ரொடியூசர் நிற்கிறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையான சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு வரவங்க போறவங்க எல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு கிரேஸ் இருந்தா மட்டும்தான் அது வந்து சூப்பர் ஸ்டார், அவர் மட்டும்தான் இந்தியாவினுடைய ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசி அதுவும் ஒரு சர்ச்சையாச்சு. அப்போ வந்து விஜய் இல்லையா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு கான்ட்ரவர்சியா ஓடிச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்பீச்சஸும் எதிர்பார்க்கலாம்.
ஓகே நவீன், இவ்வளோ நேரம் உங்களோட பொண்ணான நேரத்துக்கு பங்கு thank you.
Thank you.